வணக்கம். தென்மேற்கு மூலையில் வரக்கூடியவை வரக்கூடாதவை. வாஸ்து சாஸ்திரப்படி தென்மேற்கு மூலையில் வரக்கூடியவை வரக்கூடாதவை பற்றி பார்க்கலாம். தென்மேற்கு மூலையில் வரக்கூடியவை: குடும்ப தலைவன் தலைவி படுக்கையறை, மேல்நிலை தண்ணீர் தொட்டி, பொருட்கள் சேமிக்கும் அறை ஸ்டோர் ரூம், பணப்பெட்டி வைக்கும் அறை. தென்மேற்கு மூலையில் வரக்கூடாதவை: உள் மற்றும் வெளி மூலைகள், சமையலறை, பூஜை அறை, பள்ளம், கிணறு, ஆழ்துளை கிணறு, கழிவுநீர் தொட்டி, குளியலறை, கழிவறை, உள்மூலை படிக்கட்டு, வெளிமூலை மூடப்பட்டு தூண்கள் போட்ட படிக்கட்டு, படிக்கும் அறை, portico, inverter, EB box, generator இவைகள் இருக்கக்கூடாது. இதன் அடிப்படையில் உங்கள் வீடு அமைந்தால் அது உங்களுக்கு நன்மை விளைவிக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.